கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுரவேகம் எடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அசுரவேகத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தையும் தன்னுடைய சிறப்பு பார்வைகளால் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு உங்களுடைய ராசிக்கு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பலமாக பார்ப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய மனதில் தைரியம், துணிச்சல், வீரம், விவேகம் அதிகரிக்கும். மனதில் புத்துணர்ச்சி, உத்வேகம் மேம்படும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை சனி வக்ரநிலையில் அதிவேகத்துடன் பயணித்துக் கொண்டு பார்வையிடுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்களும் அவமானங்களும் உடல்நல குறைவுகளும் அவப்பெயர்களும் சிரமங்களும் சிக்கல்களும் வீண்பழிகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான அனாவசியமான பண விரயங்கள் கட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் சுபச்செலவுகள் நிறைந்த காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோக பலன்கள் கண்டிப்பாக உண்டு. பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தை அந்நிய கிரகமான சனி வக்ரகதியில் வெளிநாட்டுக்காரரான பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பார்ப்பதால் வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு எளிதான முறையில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் அதீதமாக கிடைக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை ராகுவோடு சனி சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பலப்படுத்துவதால் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது. குடும்ப வருவாய்களை அதிகரித்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகுவோடு சனி வக்ரநிலையில் சேர்க்கை பெற்று பலமாக அபரிவிதமான வீரியத்துடன் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அதிரடியான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உண்டு.
சனியன் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் வருமான வரவு என்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய பணவரவு என்பது உங்களுடைய செலவுகளை காட்டிலும் அதிக அளவில் இருக்கும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் கடன் போன்ற தொந்தரவுகள் தொல்லைகளில் சிக்காமல் மனநிம்மதி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்கள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தால் அவற்றையும் அடைக்க முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உடல் உபாதைகள் நோய்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இன்னும் சொல்லப்போனால் மறைமுக தொல்லைகள் தொந்தரவுகள் சூழ்ச்சிகள் தந்திரங்கள் மந்திரங்கள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் காணாமல் போகும் என்பதை வக்ரகதியில் அசூரவேகத்துடன் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகரிப்பதன் மூலமாக அபரிவிதமான ஆதாயங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பணவரவுகளை எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அதீதமான மாறுதல்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. படித்து கொண்டிருப்பவர்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மன மகிழ்ச்சியை நிறைவை இனிமையை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான மாற்றங்கள் இந்த நேரத்தில் உறுதியாக உண்டு. நல்ல வரனுக்காக வெகுகாலங்களாக முயற்சி செய்தும் அமையாத உங்களுக்கு இந்த தருணங்களில் உங்களுடைய வீடு தேடி அற்புதமான அருமையான நல்ல வரன் வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தையும் இனிமையையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். ஜீவனகாரகரான உழைப்புக்கு காரணகர்த்தாவான சனி வக்ரநிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று அனுகூலமான சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அனுகூலமான யோக பலன்கள் நிறைந்த வெற்றி மேல் வெற்றி யோகங்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே அபரிவிதமான வெற்றிகள் உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற மேலும் பல அபரிவிதமான யோக பலன்கள் இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் உறுதியாக உண்டு என்பதை ஜீவனக்காரகரான சனி வக்ரகதியில் ஆறாம் இடமான வேலைஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். எனவே அனுகூல பலன்கள் ஆதாயங்களும் அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த நேரம் அமைந்துள்ளது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பல்வேறு விதங்களில் சந்தை நிலவரங்கள் மாறி மாறி இருந்தாலும் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு குரு உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பக்கபலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கின்ற எல்லா விதமான பொறாமைகளையும் போட்டிகளையும் சூழ்ச்சிகளையும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் அடித்து நொறுக்கி தவிடுபொடியாக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் அபரிவிதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு.
வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய கிளைகளை ஆரம்பித்தல், புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுதல் போன்ற பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களாக இந்த தருணங்கள் அமைகிறது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தக்க தருணத்தில் பக்கபலமாக அமைகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான நேரமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அபரிவிதமாக புதிய படைப்புகளை உருவாக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அருமையான சந்தர்ப்பங்களும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சனி வக்ரகதியில் ராகுவோடு இணைந்து குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. முக்கூட்டு கிரகங்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற மூன்று கிரகங்களும் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதிக அளவிலான உயர்தரமான விருதுகளையும் பாராட்டுகளையும் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உடைத்தெறிந்து நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அரசியல் ரீதியான பணிகளில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வார்த்தைகளை சாதுரியமாக பயன்படுத்தி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற வருமானங்களும் விளைச்சல்களும் மகசூல்களும் அபரிவிதமாக அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் விலகக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு அசூரவேகத்துடன் பயணிக்கப் போகும் நவக்கிரகங்களிலேயே சக்தி வாய்ந்த கிரகமான சனி வக்ரநிலை காலகட்டத்தில் இது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் கொடுக்கவும் முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை மாறுதல்களை அதிர்ஷ்டயோகங்களை சனி அள்ளி கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனை நட்பு கிரகமாக சனி பார்வையிடுகிறார்.
உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி இருக்கிறார். சத்துஸ்தானாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆட்சிபலம் பெற்று சொந்த வீட்டில் வக்ரகதியில் பயணிக்கிறார். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்தி உங்களுடைய பண வரவுகளை அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்துகிறது. அதுமட்டுமில்லாமல் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணங்களில் நீங்கள் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும். நடுநிலை தவறாத நீதி தவறாத கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் அசுரவேகத்துடன் ஆட்சிபலத்துடன் தன்னுடைய பயண காலகட்டத்தில் கடைசி தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் திரும்பி பிறகு vakram நிவர்த்தி பெற்று இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த தருணங்களில் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் உறுதியாகவே இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டம் என்பது கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வசந்தகாலம் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக சனி வக்ர நிலையில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் நன்கு திட்டமிட்டு சரியான முறையில் உபயோகப்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய யோக பலன்கள் நிறைந்த சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சனி உறுதி செய்கிறார். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு சனி அதீதமான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுப்பார். ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் மெதுவாக பொறுமையாக பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது சனி மட்டும்தான். எனவே பொறுமையாக ஒரு சில பணிகள் நடந்தாலும் கூட அபரிவிதமான அசூர வெற்றி மேல் வெற்றி யோகங்களை நிறைய பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தற்போது அசூரவேகத்துடன் வக்ரகதிக்கு திரும்பக்கூடிய சனி கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.